Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் 57வது தலம். 276 அப்படின்ற மொத்த கணக்குப்படி 120வது தலம். ஒரு மனிதனுடைய ஆயுள் கூட 120 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு 70 வயசு, அவருக்கு 80 வயசு அப்படின்றதே பெரிய விஷயமா ஆயிடுச்சு. முக்கால்வாசி மனிதனுடைய ஆயுளை 90. ஆனால் இப்போ 90எல்லாம் வந்தால் வாழ்ந்து முடித்தவர்ன்ற அளவு நமக்கே ஒரு எண்ணம் வந்து விடுகிறது. 120 ஆண்டு யாராவது வாழ்ந்திருக்காங்களா? வைணவத்தில் புரட்சி செய்த திரு ராமானுஜர் அவர்கள் 120 காலம் வாழ்ந்தவர். பிள்ளை லோகாச்சாரியார் அப்படின்ற ஒரு வைணவ பெரியவர். ஆங்கிலேயர்களும் முகலாயர்களும் ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு அழகான கோயில்களில் இருக்கும் நம்முடைய ஸ்வர்ண தங்க திருமேனிகளை திருடுவார்கள். அப்படி முகலாயர்கள் வந்து நம்பெருமாள் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கத்து திருமாலை திருட வரும் பொழுது பிள்ளை லோகாச்சாரியார் அவருக்கு ஒரு 119 120 வயசு நடந்தே போய் நம்முடைய நம்பெருமாள்ன்ற ரங்கநாதர் திருக்கோயிலுடைய உற்சவ மூர்த்தியை காப்பாற்றினார். 120 அப்படின்றது தான் முழு ஆயுள். அப்பேற்பட்ட ஆயுள் வேண்டுமென்றால் நீங்கள் வந்து வணங்கி ஹோமம் செய்ய வேண்டிய ஒரு தலம் தான் 120வது தலம். அது எந்த தலம்? திருமீயச்சூர். 119வது தலமும் பார்த்தீங்கன்னா திருமீயச்சூர் தான் நம்ம பார்த்தோம். அப்போ 120உம் மறுபடியும் திருமீயச்சூரானா இங்கே ரெண்டு கோயில்கள் இருக்கு. ஒன்று திருமீயச்சூர் பிரதான கோயில், இன்னொன்று இளம் கோயில் அப்படின்ற ஒரு திருக்கோயில். இளம் கோயிலில் அருள் பாலிக்கும் ஈசனது திருப்பெயர் சகல புவனேஸ்வரர். அம்பிகை பேரு மேக்கலாம்பாள் சௌந்திர நாயகி. இதெல்லாம் அம்பாளுடைய பேர். பெரிய கோயிலை சம்பந்தரும் இளம் கோயிலை நாவுக்கரசரும் போற்றியுள்ளார்கள். இந்த திருமீயச்சூர் அப்படின்னு சொன்னாலே லலிதாம்பிகையை மறக்கவே முடியாது, மறுக்கவே முடியாது. தன்னுடைய வலது காலை மடக்கி இடது காலை தொங்க விட்டு கொலுசு அணிந்து லலிதா சஹஸ்ரநாமமும் லலிதா நவரத்தின மாலையும் பாடிய ஒரு பெருமைக்குரியவள் இந்த லலிதாம்பிகை. அப்படியே ஸ்ரீ சக்கர அப்படியே சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ புறவாசினியாக அம்பிகையானவள் இருக்கின்றாள். சரி, இப்போ இளங்கோயிலுக்கு வரலாம். இங்கே என்னெல்லாம் விசேஷம்?
4 முகங்களோடு இங்கே சண்டிகேஸ்வரர் எழுந்தருளி இருக்கின்றார். அது தவிர கஷேத்திர திருவுருவச் சிலை அப்படி என்றே சிவனும் பார்வதியும் சேர்ந்த ஒரு திருவுருவ சிலை இருக்கிறது. இந்த சிலை ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கும் அப்படின்றத உணர்த்திவிடும். எப்படி சுவாமி அம்பாளுடைய அப்படி முகவாயை பிடித்து திருப்புவது போல இருக்கும், அம்பாள் இப்படி குனிந்தா மாதிரி இருக்கும். அழகான திருவுருவச் சிலை. வலது புறத்திலிருந்து பார்த்தால் அவள் கோபமாக இருப்பதாக இருக்கும். இப்போ மனைவி சில சமயம் கோபமாக இருக்கும் பொழுது கணவர் கொஞ்சம் தாஜா பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி சுவாமி ரொம்ப கொஞ்சி அம்பாள் அப்படி திரும்பே அப்படின்னு சொல்கிற மாதிரி அம்பாள் அப்படி கோபமாக வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதே திருவுருவ சிலையை இடது பக்கம் போய் பார்த்தீங்கன்னா அம்பாள் வெட்கப்பட்டு நாணி தலைகுனிவது போல இருக்கும். அவளை நாணத்தோடு இருக்கும் அந்த அழகு முக. இடது புறத்திலிருந்து பார்த்தால் அம்பிகை அப்படியே நாணி தலைகுனிந்து வெட்கத்தோடு இருப்பது போன்ற ஒரு அற்புத மூர்த்தம். அவள் அப்படியே சுவாமி பார்க்க அழகாக முகத்தில் கை வைப்பது போல இருக்கும். இது எதை உணர்த்துகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் என்று இருந்தால் அதில் சின்ன சின்ன ஊடல்கள், குட்டி சண்டைகள் இருக்கும். கணவனோ மனைவியோ அதில் ஒருவர் சமாதானமாக போக வேண்டும். இன்னொரு சமயத்தில் எந்த மனைவி சிறிது நேரம் கோவப்பட்டாலோ அவள் அதே கணவனிடம் அன்பாகவும் இருப்பாள், அவனுக்காகத்தான் விட்டு கொடுப்பாள். அப்ப குடும்பத்தில் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் அப்படின்ற பேருண்மையை ரொம்பவே அழகாக உணர்த்தும் அற்புத திருமேனி. இந்த திருமேனியில் இருக்கும் இந்த அழகரையும் அழகியையும் கஷேத்திர திருவுருவச் சிலை என்று போற்றுகிறார்கள். தலத்திற்கான திருவுருவச் சிலையே இதுதான். அப்ப இந்த தலத்திற்கு வந்து இந்த அற்புத மூர்த்தத்தை தரிசித்தால் குடும்ப ஒற்றுமை மேலிடும். சுவாமி பேரு சகல புவனேஸ்வரர், சகல செல்வங்களையும் அருளும் ஆற்றல் உடையவர். இந்த இடத்தில் வந்து சூரியன் தன்னுடைய ஆணவத்தால் ஒளியை இழந்தான். எதனால் ஆணவம்? கருடனுடைய சகோதரன் அருணன் என்பவர் கால் ஊனமுற்றவர். அதனால சிவபெருமான் அருளால் சூரியனுடைய 7 ரதத்தை செலுத்தும் தேரோட்டியாக வேலை பெறுகின்றார். அதாவது உடல் ஊனமுற்றோர், பிசிக்கலி சேலஞ்ச்ட் அப்படின்றவங்களுக்கு முதலில் வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் அப்படின்ற தன்மையையும் அவர்கள் திறமையை வெளிக்கொணர்ந்ததும் சிவபெருமான். அப்படி 7 ரதம் பூட்டிய அந்த தேரை செலுத்துபவர் அருணன். அதனால்தான் முதல்ல சூரிய உதயத்திற்கு முன்பு அருணோதயம் வந்துவிடும். அந்த அருணனை பரிகாசம் செய்கின்றான் சூரியன். நீ எல்லாம் எப்படி கைலாயத்திற்கு போவாய், உன்னுடைய குறையை மறந்தாயா அப்படின்னு வேண்டும். அப்படி பரிகசிக்கும் பொழுது மனம் வருந்திய அருணன் இறைவனை வேண்ட இறைவன் கோபம் கொண்டு சூரியனின் ஆணவத்தை அடக்க அவன் ஒளியை பறிக்கின்றார். தன் தவறை உணர்ந்து இறைவனை வேண்டி ஒளியை மறுபடியும் மீட்டியதால் இந்த தலத்திற்கு திருமீயச்சூர். மேகநாதன் அப்படின்ற இறைவனுக்கு சூரியன் வணங்கியதால், மேகத்திற்கெல்லாம் நாதனாக இருக்கக்கூடிய சூரியனும் வணங்கியதால் இங்கு இருக்கக்கூடிய சுவாமிக்கு மேகநாத சுவாமி என்ற ஒரு அற்புத பெயரும் உண்டு. சரி, இந்த ஆலயத்திற்கு நாம் எப்படி செல்லலாம்? மயிலாடுதுறைக்கு பக்கத்துல திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் பேரளத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் இந்த திருக்கோயில். இதுக்கு திருவாரூர் மாவட்டம் அந்த இடத்துக்கு வந்துட்டாலே சைவ வைணவ தலங்களை நம்ம அவ்வளவு தரிசிக்கலாம். சூரிய புஷ்கரிணி, மந்தாரையும் வில்வமும் தல மரங்களாக இருக்கின்றது. வாழ்க்கையில் ஒரு முறை ஏனும் முடிந்தால் லலிதா சஹஸ்ரநாமத்தையோ அல்லது லலிதா நவரத்தின மாலையையோ இந்த திருமீயச்சூர் என்ற மங்களமான பழமையான 2 பிராகாரங்கள் கொண்ட ஆலயத்திற்கு சென்று நாம் பாராயணம் செய்தோம் என்றால் சகல புவனேஸ்வரர் சகல செல்வத்தையும் நமக்கு அருளுவார் என்பதில் ஐயமில்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.